Eight in one multi port docking station அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரே ஒரு டிவைஸ் மட்டும் இருந்தால் போதும், உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா நியூ அரைவலான எல்லா எலக்ட்ரானிக் கெஜெட்ஸையும் இது கூட நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. ஒரு நல்ல கண்டென்ட், அருமையான கண்டென்ட், ஒரு நியூ அரைவல் அப்படின்னு சொல்லுவேன். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும், ஏன் ஸ்டூடெண்ட்ஸ், சில்ட்ரன்ஸ், ஒர்க்கிங் பீப்புள் இவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு தேவையான ஒரு விஷயம் இந்த கெஜெட். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் இருக்கும். தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள், தினந்தோறும் ஒரு எலக்ட்ரானிக் ஷோரூமில் நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் குட்டை உங்களால் உணர முடியும், நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி. ஒரு இவிஎம் கம்பெனியுடைய ஒரு லேட்டஸ்ட் அரைவல், ஒரு நியூ டிவைஸ் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அதாவது பாருங்க, ஒரு இன்டர்மீடியட் கனெக்டர். அப்புறம் பாருங்க, ஒரு ஒரு ஆஃப் ஃபீட் லென்த்து கேபிள் கொடுத்துட்றாங்க, நல்ல குவாலிட்டியான கேபிள். அதுலேருந்து ஒரு சி டைப். இதில் பாருங்க, eight in one multi port docking station அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரே ஒரு டிவைஸ் மட்டும் இருந்தால் போதும், உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா நியூ அரைவலான எல்லா எலக்ட்ரானிக் கெஜெட்ஸையும் இது கூட நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுலேருந்து ஒரு சி டைப் உங்களுக்கு அவுட்புட் இருக்குது. இதில் பாருங்க, எயிட் இன் ஒன், அதாவது ஒரு LAN இன்புட் கொடுத்துக்கலாம். அப்புறம் பாருங்க, ஒரு மைக்ரோ எஸ்டி கார்டு கொடுத்துக்கலாம், ஒரு எஸ்டி கார்டு இன்புட் கொடுத்துக்கலாம். பாருங்க, யூஎஸ்பி ரெண்டு யூஎஸ்பி இன்புட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு ஹெச்டிஎம்ஐ இன்புட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, ரெண்டு சி டைப் இன்புட் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா எயிட் இன் ஒன். ஸோ எந்தெந்த இதெல்லாம் உங்களுக்கு மல்டியாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு டிவைஸை இன்னொரு டிவைஸ் கூட கனெக்ட் பண்ணுறது ஒரு இன்டர்மீடியட் கனெக்டர் அப்படின்னு நான் சொல்வேன். பாருங்க, இங்கே சி டைப். ஸோ ஒரு ஒரு எஸ்டி கார்டு, ஒரு மைக்ரோ எஸ்டி கார்டு, ஒரு pen drive, U S B type based உங்களுக்கு பாருங்க வீடியோ கேப்சர் கார்டு, ஒரு ஹெச்டிஎம்ஐ இன்புட் பேஸ்ட், இந்த மாதிரி ஒரு சி டைப் பேஸ்ட் எது இருந்தாலும் சரி உங்களுக்கு LAN கனெக்ஷனோட. ஸோ இவைகள் எல்லாமே நீங்கள் இன்புட் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான விஷயங்களை இந்த சி டைப் மூலமாக நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். ஸோ அதனால தான் சொன்னேன் eight in one multi port docking station. இந்த டிவைஸை பயன்படுத்தி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா நியூ கெஜெட்ஸையும் நீங்கள் இது கூட கனெக்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய ப்ரைஸ் பாருங்கள் நண்பர்களே, அருமையான ப்ரைஸ் நம்ம யூடியூப் கஸ்டமருக்காக ஜஸ்ட் நைன் நைன்டி ருபீஸ், அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் மட்டுமே. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பருக்கு, ஃபோனில் நேர்லேயே தொடர்பு கொள்ளுங்க. நம்மளுடைய மொபைல் நம்பர் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கும். ஸோ நம்ம நான் நீங்கள் கால் பண்ணி நான் அட்டன் பண்ணலன்னா நீங்கள் லேண்ட்லைனுக்கு வாங்க, இல்லைன்னா ஹாய்னு ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். நம்ம டீம் வந்து நம்ம லைன் உங்களுடைய லைனுக்கு வந்துடுவாங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.